வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்மளோட சேனலில் நைட்டியை ரெடிமேட் நைட்டியை எப்படி alteration பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் நைட்டியை இது போல் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். பாருங்கள், கரெக்டாக நம்ம எந்த சுருக்கமும் இல்லாத வேணால் நீங்கள் அயன் பண்ணிவிட்டு கூட எடுத்துக்கோங்க. இது போல் நான் மடித்து போட்டு வச்சுருக்கேன். இது இப்போ நாம் நமக்கு தேவையான அளவு நைட்டி, எந்த அளவு நமக்கு வேணுமோ அந்த அளவு நைட்டி ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு நைட்டியும் அதே போல் நான் ரெண்டாக மடித்து கரெக்டாக ஷோல்டரோட ஷோல்ட்ரு சைடு எல்லாமே கரெக்டாக நான் கழுத்து எல்லாமே கரெக்டாக நான் வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த நைட்டியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு கால் இன்ச்சு அளவு தான் இருக்கும் போல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷோல்டரோட ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கால் இன்ச்சு அளவு தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம தைக்கும் போது கால் இன்ச்சு அளவு தைச்சிக்கலாம். அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வெட்டிட்டு தைக்கலாம். இது கொஞ்சம் தான் இருக்கிறதுனால நம்ம அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா கீழே வந்து நமக்கு இறக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதை எப்படி நாம் சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இறக்கத்தை நம்ம இருக்கிற அளவோட மடித்து தைக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு அது மாதிரி இடம் விட்டு மார்க் பண்ணிவிட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமா நாம் தைக்கலாம். அப்படியும் தைக்கலாம். அப்படி இல்லைன்னா இருக்கிற அளவோட அப்படியே மடிச்சும் தைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாம் டக்கு பிடிக்கலாம். மூணு மெத்தடில் நாம் வந்து தைக்கலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து டக்கு தான் பிடிக்க போகிறேன். ஏன்னா டக்கு பிடிச்சோன்னா நம்ம உயரம் அதிகமாக இருந்தாலும் நாம் அதை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக இருந்தாலும் அதை நாம் ஒரு பக்கத்தில் ஒரு தையல் போட்டு அதிகப்படுத்திக்கலாம். அதுக்காக டக்கு பிடிக்கிறது தான் வந்து எனக்கு பிடிக்கும். அதனால் நான் அப்படி தான் நான் டக் பிடிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் கையை கை அளவை அளவு நைட்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு நாம் தைச்சிக்கலாம். பாருங்கள், கையோட அடி அளவு, கை ஓப்பன் இருக்குல்ல அந்த சைடு பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டேன். எடுத்து இது போல் நீங்கள் கரெக்டான அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். தையல் மிஷினில் நாம் ஃபஸ்ட்டு ஒரு டக் கொடுத்துட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போயும் ஒரு டைம் நீங்கள் ஷோல்டரோட ஆம்கோல் அளவை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நான் அவங்க போட்டிருக்க தையல்லேருந்து கால் இன்ச்சு அளவு தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் நம்ம அந்தளவுக்கு பிடிச்சி தைச்சா போதும். சில துணி வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் கொடுக்கும். அந்த வந்து நம்ம தைக்கும் போது அதுமாரி சுருக்கமாக இருக்கிற துணிக்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தையல் விட்டு கரெக்டாக தைக்காமல் ஒரு கால் இன்ச்சு தையல் விட்டு தைச்சோன்னா அது துவைக்கும் போது துணி சுருங்கும் போது கரெக்டாக ஆகிடும், இல்லைன்னா டைட்டாக இருக்கும். அந்த துணிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அந்தமாரி துணி தான் வந்து உங்களுக்கு சுருங்கும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற துணிலாம் வந்து சுருங்காது.
இந்த ஆம்கோல் கிட்ட தையல் வரும்போது நாம் அந்த தையலை மேலே தூக்கி விட்டுட்டு தைச்சிக்கோங்க. இது போல் இப்போ பார்த்திங்கன்னா பாக்கெட் வந்துருச்சு. இந்த பாக்கெட் வர இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பனை சேர்த்து தைச்சிடக்கூடாது. அந்த ஓப்பன் எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு நைட்டியில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல ஓப்பன் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் நாம் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தள்ளி தையல் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த தையல் மேலேயே தான் நான் போட போகிறேன் தையல். நீங்கள் இந்த தையல் மேலேயே போட்டுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நாம் ஓப்பனை தைச்சிடக்கூடாது. இப்போ அது வந்து பாக்கெட் தைக்கும் போது இதை நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் தைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தையல்லாம் வந்து நம்ம மேலே தூக்கி விட்டுட்டு தைக்கலாம். பாக்கெட் தைக்கும் போது கொஞ்சம் நீங்கள் கால் இன்ச்சு நவுத்தி தைக்கலாம். ஆனால் ஓப்பனை தைச்சிடாத பார்த்து நீங்கள் தைக்கலாம். தொட்டு பார்த்தாலே தெரியும் ஓப்பனு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாகவே நாம் தைச்சிக்கலாம். நைட்டே ஒரு சைடு ஃபுல்லாக நாம் தைச்சி முடிக்க போகிறோம். அடியில் வந்து நான் ஃபுல்லாக தைக்காத அப்படியே இது போல் கொஞ்சம் விட்டுட்டு, ஏன்னா மடித்து நாம் எப்படி டக் பிடிக்க போகிறோம், அதனால் இதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ இந்த ஒரு சைடு நம்ம தைச்சிட்டோம்ல, அதே மாதிரி அடு அடுத்த சைடும் நாம் கையை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் மார்க் பண்ணிவிட்டு நாம் ஃபுல்லாகவே தைச்சிக்கலாம். இந்த சைடு பாக்கெட் இருக்காது, அதனால் நம்ம கரெக்டாக நம்ம கால் இன்ச்சு அளவுக்கு ஃபுல்லாக தையல் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் ஃபுல்லாக நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கை நாம் ஒரு ஒரு தையல் போட்டிருக்கோம், அது பக்கத்தில் இன்னொரு தையல் நாம் போட்டுக்கலாம். இப்போ கைக்கிட்ட எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் அதை வெட்டி விட்டுக்கலாம். இல்லைன்னா கை வந்து என்ன அடியில் வந்து சுருக்கி சுருக்கிக்கிட்டு போகும் மேலே, அதுக்காக வெட்டி விட்டுக்கலாம். இப்போ அடிப்பக்கம் வந்தாச்சு. ஹைட்டு வந்து நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ச் டேப்பில் வச்சு அளந்து பார்த்தோன்னா அஞ்சு இன்ச்சு வருது. அஞ்சு இன்ச்சுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு பாயிண்ட்டு அதுமாரி கூட இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ அஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ இதை வந்து நான் அப்படியே பெரட்டி வச்சு டக் பிடிச்சிக்கலாம் நாம் அளந்துட்டு. இப்போ பாருங்கள், நான் வந்து எதுவுமே செய்யலை, அப்படியே பெரட்டியிருக்கேன். நைட்டி துணியை எந்த அளவுக்கு நம்ம அளந்தோமோ அந்த அளவு அப்படியே நான் திருப்பியிருக்கேன், அவ்வளோதான் நைட்டியை. பாருங்கள், மற்றபடி நைட்டி ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது. அடியில் மட்டும்தான் நான் திருப்பியிருக்கேன். இப்போது நாம் ரெண்டரை இன்ச்சு அளவு வச்சு கீழே மார்க் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் கலர் சாக் பீஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஒயிட் சாக் பீஸ் வச்சுருக்கிறதுனால அதிலே நான் வந்து ரெண்டரை இன்ச்சு அளவு மார்க் பண்ணிட்டேன். ஏன்னா அஞ்சு இன்ச்சு அளவில் பாதி ரெண்டரை இன்ச்சுங்கிறதுனால நான் ரெண்டரை இன்ச்சு அளவு இவ்வளோ மார்க் பண்ணியிருக்கேன். என் இது வந்து நம்ம தைச்சோன்னா அஞ்சு இன்ச்சு கரெக்டாக நமக்கு வந்துடும். மேலே துணி கீழே துணி ரெண்டு துணி இருக்குல்ல வந்துடும். அப்போ நமக்கு ஹைட்டு இருக்கிற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இது போல் டக்கு பிடிச்சிக்கி பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இது போல் இன்ஸ்கர்ட்டும் நாம் உயரம் குறைக்கிறதுக்கு இது போல் டக் பிடிச்சி நாம் தைச்சிக்கலாம். பாவாடை எல்லாமே நீங்கள் இது போல் இந்த மெத்தடில் நீங்கள் டக் பிடிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம அப்படியே அளந்து அளந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளந்து அளந்து தைச்சி கரெக்டாக நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்து முடிச்சிட்டோம். பாருங்கள், இவ்வளோ டக் கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தையல் வந்து நம்ம போட்டது அளவு வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும்னு சொன்னால் இந்த சைடு ஒரு தையல் போட்டுக்கலாம். அதே வந்து உயரம் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னு சொன்னால் இந்த சைடு நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இதில் இந்த சைடு இந்த சைடு நம்ம மாற்றி மாற்றி ஒரு தையல் போட்டுட்டு இந்த தையலை நம்ம பிரித்து விட்டுறலாம். சரியா? இது போல் நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைச்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி அப்படி தெரியும். தையல் வந்து தனியாக தெரிகிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு தடவை போட்டுட்டு துவைச்சிட்டிங்கன்னா தெரியாது.